தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. இந்த வேளையிலும் ஏசப்பா நாங்கள் தியானிக்கிறதை நீர் என்னை மறைத்து நீ பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
தாகம் கொண்ட தேவ ஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கன்மலையும் கூட செல்லுது. தாகம் கொண்ட தேவ ஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கன்மலையும் கூட செல்லுது. என் ஏக்கம் எல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். என் ஏக்கம் எல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். வாசிங்க யோவான் அதிகாரம் 19ஆம் அதிகாரம் 28.
அவர் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக எல்லாம் முடிந்தது என்று தாகமாய் இருக்கிறேன் என்று கூறினார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம எத்தனை நேரம் நம்ம தாகமா இருக்கிறோம்னு சொல்லி இயேசுப்பா வந்து நம்ம கிட்ட கேட்கிறாங்க, தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நம்ம அந்த தாகத்தை தீர்க்கிறவர்களை நம்ம காணப்படுறோமா? ஒருவேளை நீங்க சிந்திச்சு பாருங்க, அந்த யாராவது நம்ம கிட்ட வந்து தாகமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம தாகத்துக்கு என்ன கொடுப்போம்? தண்ணி தான் கொடுப்போம். அதுக்கு மாறாக நம்ம வந்து கஷாயத்தையோ இல்ல அருகம்புல் இல்லைன்னா வேப்பம் இதை வச்சு நம்ம கொடுப்போமா? தண்ணி தான் கொடுப்போம். அப்ப தண்ணி கொடுக்கும்போது நான் அந்த தாகத்துக்கு தீர்க்கிறவரை நான் காணப்படுறோம். அப்போ இங்க பாத்தீங்கன்னா தாகமா இருக்கிறேன்னு சொல்லும் போது ஏசுப்பாக்கு என்ன சொல்றாங்க? அடுத்த வசனம் வாசிங்க, 29.
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காரனை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்ணீர் மாற்றி அவர் வாயிலிருந்து மீண்டும் கொடுத்தார்கள்.
பாருங்க, அது கசப்பு நிறைந்த காடியா இருக்கு. ஏசப்பா தாகமா இருக்கிறேன்னு சொல்லி கேட்கிற நேரத்துல ஏசப்பாக்கு என்ன செய்யறாங்கன்னா கசப்பு நிறைந்த காடியை எடுத்து கடற்கரையில் முக்கி ஈசோப்பில மாட்டி ஏசப்பா வாயில குடுக்குறாங்க. அப்ப பாருங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏசப்பா காணப்பட்டிருப்பாங்க. ஒரு நமக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு காணப்பட்டா நம்ம என்ன செய்வோம்? என்ன நீங்க தண்ணி, நான் தண்ணி தானே கேட்டேன், நீங்க இப்படி கசப்புள்ள வரைக்கும் கொடுக்குறீங்கன்னு சொல்லி எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா ஏசப்பா அந்த சூழ்நிலையை காணப்பட்டாரு. எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம காணப்படுறோம்? ஒருவேளை தேவனுடைய தாகத்தை தீர்க்கிறவங்களை காணப்படுறோமா? இல்ல நம்முடைய தாகமே எனக்கு நான் தீர்க்க முடியல, என்னுடைய என்னுடைய ஆசையே அதிகமா இருக்குது. என்னுடைய ஆசையே அதிகமா இருக்கும்போது நான் எப்படி தேவனுடைய தாகத்தை நான் தீர்க்க முடியும்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோமா? இன்னொரு அதிகாரத்தை வாசிப்போம். யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
அப்பொழுது சமாரிய நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மெல்ல வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார்.
பாருங்க, அங்க சமாரிய ஸ்திரீ வந்து அங்க கிணற்று நடுவே இருக்கிறார். அப்போ இயேசு அங்க வந்து என்ன பண்றாரு? நீ தாகத்துக்கு தா அப்படிங்க. அடுத்த வசனம்.
யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதபடியினால் சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீ யூதனாயிருக்க சமாரிய ஸ்திரீயாகிய என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றாள்.
பாருங்க, சம்மந்தம் கலவாத ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை நம்ம நினைக்கிறோமா? இவருக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனா ஏன்ட்ட வந்து தாகத்துக்கு தா என்று சொல்லி கேட்கிறான்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்படிதான் அந்த சமாரியா பெண்ணும் சொல்றா, எனக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்? அந்த விதத்துல ஒருவேளை நம்முடைய சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில நம்ம காணப்படுறோமா? நம்ம இயேசுவாவை யார் என்று அறியாம நம்ம காணப்படுறோமா? இல்ல அவருடைய தாகத்தை தீர்க்கிறவரை நம்ம காணப்படுறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமா? அடுத்த வருஷம் வாசிங்க.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்டவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தேயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார்.
பாருங்க, இயேசுவ கேட்கிற போது அந்த சமாரியா பெண் என்ன செய்யறா? அவர் இன்னார் என்று அறியாமல் இருக்கிறார். ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையிலும் தேவனை நம்ம யார் என்று விசுவாசிக்காமலோ நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு இப்படிப்பட்ட கிரியை செய்வார், அவர்கிட்ட தான் நம்மளோட தாகம் தீர்க்கிற காரியங்கள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம விசுவாசிக்காம இருந்தோம்னா நமக்கு நம்முடைய தாகம் எப்படி தீர்க்கப்படும்? பாருங்க, இங்கேயும் அப்படிதான் இயேசு சொல்றாங்க, இன்னார் என்று அறியாமல் இருக்கிறான்னு. அறிந்திருந்தா இப்படி வந்து கேட்க மாட்டேன். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையிலும் தாகம் போன்ற சூழ்நிலை நீங்க காணப்படலாம். ஒருவேளை என்னுடைய ஆசைகள், என்னுடைய பிரச்சனைகள் தீராம காணப்படுது. ஆனா என்னுடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது நான் தேவனுடைய தாகத்தை நான் எப்படி தீர்க்க முடியும்? அப்படிதான் அந்த சமாரிய ஸ்திரீயும் நினைக்கிறார். பாருங்க, அவங்க வேடிக்கையா நான் அந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ இயேசு இப்படி தாகத்துக்கு கேட்கும் போது அப்போ அந்த கிணத்துல ஆழத்தை பத்தி என்கிறார். அப்போ ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலையிலும் உங்களுடைய பிரச்சனைகள் உள்ள ஆழத்தை நீங்க நோக்கி பார்க்கிறீங்களா? இல்ல இயேசுவா நம்ம கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய தாகத்தை தீர்க்கிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமா? ஒருவேளை நம்முடைய பிரச்சனையை மாத்திரம் நோக்கி கொண்டு நம்ம காணப்படுறோமா? இல்ல அவருடைய தாகத்தை தீர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம காணப்படுறோமா? இயேசு அடுத்து சொல்றாரு, நீ வந்து என்னிடம் நீ என்னை யார் என்று அறிந்திருந்தால் நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நீ கேட்க மாட்ட அப்படின்னு சொல்லுகிறார். ஒருவேளை அநேக நேரத்துல நம்முடைய வாழ்க்கை இப்படித்தானே நம்ம காணப்படுவோம். ஒருவேளை சூழ்நிலை நிமித்தமாக, அந்த ஆழமான பிரச்சனைகள் நிமித்தமாக, அந்த தாகத்தை யார்கிட்ட நம்ம அதை கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில ஆழமான காரியங்களே நம்ம வாழ்க்கையில சிந்திச்சு கொண்டிருக்கும் போது மற்ற காரியங்களை தேவன் எதிர்பார்க்கிற காரியத்தை நம்ம எப்படி நிறைவேற்ற முடியும்? கொஞ்சம் செஞ்சு பார்ப்போமா? நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையை காணப்படுறோம்? ஏசப்பா சொல்றாங்க, அதை யார் என்று அறிந்திருந்தால் இன்னார் என்று அறிந்திருக்கும் போது இப்படிப்பட்ட வார்த்தையை நம்முடைய அனைத்து நேரத்திலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகள் வரும்போது ஏன் எனக்கு இந்த நிலவரம், எந்த சூழ்நிலை நான் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி இதிலிருந்து விடுவிக்க எனக்கு யாரு இருக்கிறான்னு சொல்லி ஒரு நம்ம தாகம் தீர்க்கிற தண்ணியோ வெறும் தண்ணியோ நம்மளுக்கு என்ன ஆகும்? தாகம் தீர்க்கவே தீர்க்காது. ஆனா ஏசப்பா குடிக்கிற தீர்க்கிற தாகம் வந்து ஒரு நாளும் தாகம் குறையாம இருக்கும். ஏசப்பாட்ட கொடுக்கிற ஏசப்பா தர்ற தாகமான இது வந்து தண்ணி வந்து ஜீவ தண்ணி தான். ஏசப்பா நம்ம அதை என்ன பண்ணணும்? ஜீவ தண்ணீரை பெற்றுக் கொள்ளணும். அவர் கூட அதை யோசிக்கிறா, அதை வந்து இந்த தண்ணியை தான் கொடுத்து நினைக்கிறா. ஒரு தாகம் அடைகிறா. நமக்கு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில அந்த தண்ணி நம்ம எத்தனை சொம்பு குடிச்சாலும் அந்த தண்ணி தாகத்துக்கு தீர்க்கவே முடியாது. ஆனா ஏசப்பா கொடுக்கிற தண்ணீர் ஜீவ தண்ணீர். அந்த ஜீவ தண்ணீரை நாம் பெற்றுக்கொள்வதாய் நம்முடைய வாழ்க்கையில் அனுதினம் காணப்படும். நம்ம ஒருவேளை நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போமா? அந்த ஜீவ தண்ணீரை ஏசப்பா உங்களிடம் தான் இருக்குது, அது எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி ஏசப்பா நான் வற்றாத நீரூற்றாய் போல இருக்கணும், அநேக ஜனங்களுக்கு நான் தாகத்தை தீர்க்கிற மகனா இருக்கணும்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தீர்மானம் எடுப்போமா? அப்படி தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுமா? ஏசப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தையின்படி, எங்க வார்த்தையின்படி ஏசப்பா உங்களுடைய ஏசப்பா உங்களுடைய தாகத்தை நாங்கள் தீர்க்கிற பிள்ளையாக நாங்க மாறணும்னு சொல்லி ஏசப்பா நாங்கள் ஒரு தீர்மானத்தோடு நாங்கள் கடந்து வருகிறோம். ஏசப்பா எங்களுடைய தாகத்தை மாத்திரம் அல்ல, உங்களுடைய தாகத்தை நாங்கள் தீர்க்க ஜீவ தண்ணீராக எங்களை தருவீராக சொல்லிக்கிறோம். ஏசப்பா நீங்க பொறுப்படுத்திக் கொள்வீராக, நீங்க மகிமைப்பட சொல்லிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.